காளிமா, காளிமா. ஆ வாங்கம்மா, உள்ள வாங்க. உள்ளதா இருக்கிற, வாங்க வாங்க. ஓ உள்ளதா இருக்கிறியா? சரி சரி, இரு இரு வரேன். அடியே சின்ன புள்ள, என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
ஆ அத்தை வாங்க, அத்தை வாங்க. இப்போதான் வர்றீங்களா?
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏதோ உங்க அண்ணன் வீட்டுல போய் உங்க அண்ணிக்கு ஏதோ கொஞ்சம் ஒத்தாசையா இருக்குதுன்னு சொல்லி அனுப்பி வச்சா நீ என்னமோ இங்க வந்து தின்னுட்டு கிடக்குற. ஏண்டி என்ன தேடி தின்னுட்டு இருக்கிற இப்படி?
என்னத்த கண்ணு தெரியலையா? நூடுல்ஸ் அத்தை, நூடுல்ஸ்.
எனக்கு நூடுல்ஸ் தெரியாதா? ஆ? அதெல்லாம் சரி, இது எது நீயே செஞ்சு சாப்பிடுறியா?
எனக்கு என்னத்தான் தெரியும்? எனக்கு சாப்பிட மட்டும் தான் தெரியும், இதெல்லாம் செய்யவே தெரியாது. எங்கள் அண்ணி தான் செஞ்சு கொடுத்தாங்க.
அதானே பார்த்தேன், உனக்கு தான் செய்யற துப்பு இல்லையே. ஏண்டி அவளுக்கு ஏதோ கூட மாடையா வந்து ஒத்தாசையா ரெடின்னு சொன்னா நீ இன்னும் வந்து வேலை வச்சுட்டு இருக்கிறியா?
ஆ என்னை வேற என்ன பண்ண சொல்கிறீங்க? காலையில் எனக்கு அஹ், பசிக்குது சொன்னேன், நீங்கள் பாட்டுக்கு என்னை அப்படியே விரட்டி விட்டுட்டீங்க. அவன் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போன்ட்டு நான் சாப்பிடாமே வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா அப்புறம் நான் வரக்குள்ளே எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. இட்லி தோசையெல்லாம் செஞ்சாங்களாமா, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அப்புறம் எனக்கு ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டோம்? அதான் எங்கள் அண்ணிக்கிட்ட பசிக்குதுன்னு சொன்னால் சரி நூடுல்ஸ் சொன்னால் செஞ்சு கொடுங்கண்ணா, அதான் செஞ்சு கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
நல்லா விளக்கம் கொடுக்கறடி திங்கறதுக்கு. உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியுமா? தின்னு தொலை. அம்மா எங்க காளிமா?
அவங்க ஏதோ உள்ளதான் என்னமோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க, போய் பாருங்க போங்க.
ஆ வாங்கம்மா வாங்க. எங்க உள்ள வருவீங்கன்னு பார்த்து இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்களாட்டு இருக்கு. சரி என்னடா சத்தம் கேட்டுச்சு, ஆளே உள்ள வரலன்னு சொல்லிட்டு நானே வந்தேன். வாங்கம்மா. என்ன காளிமா என்ன பண்ணிட்டு இருக்கிற? அதாம்மா எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு தாம்மா ஏதோ கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். அதான் பையனை எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறான்ல, எங்க கணேசன் நீங்க அவனை காணோம்? அதான் அப்பனும் மகனும் எல்லாம் வெளியே தான் எதமா ஏதோ டெக்கரேஷன் பண்றேன் அது பண்றேன் இது பண்றேன்ட்டு ஏதோ ஆளுங்க எல்லாம் வர சொல்லிட்டு அது என்னென்னமோ பிடிச்சி எல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க தோரணம் மாதிரி. நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டோன்ட்டு நான் உள்ள வந்து ஏதோ சரி பிள்ளைக்கு கொஞ்சம் எல்லாம் சாயங்காலம் நகையெல்லாம் கொஞ்சம் போட்டு விடலாமா என்னன்ட்டு எல்லாம் பார்த்து எடுத்துட்டு இருந்தேன்.
அண்ணி எதுக்கு நீ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீ. அதான் மேக்கப் பண்ணுறக்கெல்லாம் ஆளுங்களை வர சொல்லியிருக்கிறோம்ல, அதே பார்த்துக்கலாம் விடுங்க, அவங்க இதே போட்டுக்கலாம். அஹ், நம்மளுதால இப்போ போட வேண்டாம் நீ.
ஏன் சின்ன புள்ள அப்படி சொல்ற? அவங்கெல்லாம் என்ன சும்மா ஏதோ ஒன்று தானே போட்டு விடுவாங்க. நம்ம கிட்ட தான் தங்க நகை அவளுக்குன்னு எடுத்து வச்சிருக்கிறோம்ல, அதெல்லாம் போட்டு விடலாம். அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறோம்? இந்த மாதிரி விசேஷத்துக்கு தானே போட முடியும். ஏன் சின்ன புள்ள, அவங்க வரவங்க வேணா வந்து ஏதோ தலை சீவி ஏதோ பவுடர் கீவுடர் ஏதோ போட்டு விட்டுட்டு போகட்டும், அப்புறம் மிச்சத்தை நம்ம பார்த்துக்கலாம். ஆமாடி சின்ன புள்ள, காளிமா சொல்ற மாதிரி ஏதாவது பவுடர் பூசி விட்டுட்டு தலை சீவி விட்டுட்டு போகட்டும், மிச்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம நகையெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். எதுக்குடி சும்மா அவங்க கிட்ட போய் எதுக்கு வாங்கணும்? ஏன் சின்ன புள்ள.
என்னது பவுடர் பூசி விட்டுட்டு தலை சீவி விட்டுட்டு போகிறதா? அண்ணி நீங்களாம் தெரிஞ்சு பேசுறீங்களா இல்லை உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா? இந்த அக்கா தான் கிளவி ஆயிட்டாங்க, அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. உங்களுக்குமா? ஏங்க நீ இப்படி பேசுறீங்க? காசு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்குது உங்களுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு. இதில் பவுடர் பூசி விட்டுட்டு போகிறதாம் பவுட்ரு.
என்னடி சொல்ற? இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்கீங்களா பவுடர் பூசுறதுக்கு?
ஐயோ மறுபடியும் மறுபடியும் பவுடர்னு சொல்லாதீங்க அத்தை, எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது. மேக்கப் சொல்லுங்க, பிரைடல் மேக்கப்னு சொல்லுங்க. அதுக்கு தான் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்குது ஒரு வாட்டி மேக்கப் பண்றதுக்கு. அவங்க வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம சிம்ரனை. அதுக்கு தான்.
எதுக்குடி அவங்க அதெல்லாம் பண்ணுவானே? நம்ம புள்ளைக்கு என்ன குறைச்சல்? நம்ம புள்ள நல்லா அழகா தான் இருக்கிறா. அவளுக்கு எதுக்கு அவ்வளவு செலவு பண்ணி எல்லாம் பவுடர் பூசணுங்கிற? அது ஏண்டி என்ன காளிமா இது? என்ன காளிமா இது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாங்கிறா. இவகிட்ட எல்லாம் போய் பொறுப்பு கொடுத்து இப்படிதான் இருக்கும் காளிமா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிரு. அந்த காலத்துல எல்லாம் நமக்கு என்ன இதா இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்களா? நம்மளால அழகா இல்லையா? சும்மா ஒரு பவுடர் பூஸ் போட்டு வைக்கிறதுக்கு, ஒரு தலசி பூ வைக்கிறதுக்கு போய் இவ்வளவு காசு கொடுக்கணுமா? அதை நம்மளே பண்ணிட்டு போக வேண்டியதுதானே? இந்த சின்ன பிள்ளை கிட்ட எல்லாம் சொன்னா இப்படிதான் காசு வரையும் பண்ணுவா காளிமா. விடு, நீ அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிரு.
ஐயோ இந்த கிழவிக்கு நான் எப்படி தான் புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அத்தை நீங்கள் எந்த காலத்துல தான் இருக்கிறீங்க? நீங்கள் இன்னும் பழைய காலத்துலயே இருங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை அத்தை. நான் ஒன்றும் தெரியாமையால வேறையும் பண்ணல, எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு தான் கொடுக்குறேன். எங்கே மேக்கப் போட்டாலும் அதே காசு தான் ஆகுது. அது சொல்ல போனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்குறேன். நிறைய பேர் எல்லாம் ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரம் ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க. நான்லாம் அவ்வளோ போகல, கம்மியாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் பேசியிருக்கிறேன். சரியா? நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க. இப்போல்லாம் அப்படிதான் அத்தை. அந்த அதெல்லாம் மேக்கப் பண்ணுறதுக்கு அவ்வளோதான் ஆகும். அது என்னைக்காவது ஒரு நாள் தானே பண்ணுறோம், பரவாயில்ல, அதெல்லாம் பண்ணிக்கலாம். அண்ணியே சரின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு என்ன, கம்முன்னு இருங்க. உங்களுக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே மேக்கப் போட சொல்கிறேன், போட்டு கம்முன்னு ஸ்டைலாக நில்லுங்க.
என்னடி சொல்ற? இருபத்தஞ்சாயிரம் ரூபா உனக்கு கம்மியா இருக்குதா? அது சரி, உனக்கெல்லாம் சம்பாரிச்சு பார்த்தா தானே அதோட அருமை என்னன்னு தெரியும். ஐயோ என்னாலையெல்லாம் இதெல்லாம் ஒத்துக்கவே முடியலப்பா.
நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் அவ்வளோதான் வாங்குவாங்க, அது கம்மியெல்லாம் வாங்க மாட்டாங்க அத்தை. வேணும்னா கொசுருக்கு உங்களுக்கு வேணா மேக்கப் போட சொல்கிறேன், அது வேணா பண்ணி விடலாம். வேற எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன சின்ன புள்ள சொல்ற? அப்ப எனக்கு மேக்கப் எல்லாம் போட முடியுமா? எனக்கு தான் வயசாகி போச்சுல. ஏன் சின்ன புள்ள, இதுக்கப்புறம் மேக்கப் போட்டா நல்லா இருக்குமா?
மேக்கப் போடுறேன்னு சொன்னது கிழவிக்கு சிரிப்பை பாரு, சிரிப்பை. அத்தை வயசானவங்களுக்கு தான் அத்தை அதிகமாக மேக்கப் போடுவாங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு எத்தனை வயசாச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு என்னடி ஒரு அறுபது பக்கம் ஆச்சு.
ஆ அறுபது வயசாச்சு. உங்களுக்கு மேக்கப் போட்டால் பாதி வயசு குறைஞ்சிரும் தெரியுமா? அந்த மாதிரி போட்டு விடுவாங்க. உங்கள் கருப்பு வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக்கிடுவாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் பதினாறு வயசு புள்ளியாக மாறணுமா மாறிடலாம். அதெல்லாம் அந்த மாதிரி மேக்கப் போடுவாங்க அத்தை.
என்ன சின்ன புள்ள சொல்ற? அதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும்லடி.
செலவு ஆக தான் செய்யும். இருந்தாலும் உங்களுக்கு மாறணுமா வேண்டாமா? வயசு கம்மி ஆகணுமா வேண்டாமா? அதை சொல்லுங்க. கம்மி ரேட்டுக்கே பண்ணிக்கலாம் அதெல்லாம்.
அப்படியா? சரி சரி, அப்படின்னா சிம்ரனுக்கு மேக்கப் போடுறேன்னு சொல்றீல, அத அவளுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறோம்ல, அதுலயே எனக்கு கொஞ்சம் போட்டு விட்டு சொல்லு. அப்போ எனக்கு பதினாறு வயசெல்லாம் வேண்டாடி, ஏதோ ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு ஆன மாதிரி வேணா மேக்கப் போட சொல்லு. அந்த அளவுக்கு வேணாம். கரெக்டா போட்டுருவாங்களேடி. ஏன்னா போட்டோவெல்லாம் எடுப்பாங்கல்ல, அப்ப நான் நல்லா கொஞ்சம் அழகா இருப்பேன்ல, அதுக்கு தான் சொல்றேன். நல்லா கேட்டுட்டு எனக்கு போட்டு விட சொல்லு, சரியா? பதினாறு வயசுல போட்டா அப்புறம் உனக்கு நான் அத்தை மாதிரி இருக்க மாட்டேன். அதனாலதான் ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசுக்கு வேணா அந்த மாதிரி மேக்கப் வேணா போட்டுக்கிறேன்.
ஓஹோ, அறுபது வயசு கிழவியே இருபத்தஞ்சு வயசு மாதிரி காட்டணுமா? அண்ணி பார்த்தீங்களா எங்கள் அத்தையோட ஆசையா?
ஆ நீ தானே சொன்ன புள்ள சொன்ன சின்ன வயசாக்கல அதனாலதான் அவங்க கேக்குறாங்க.
சரி அத்தை, என்ன இப்போ உங்களுக்கு மேக்கப் போட்டு வயசு கம்மியாக்கணும் அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
சின்னப்புள்ள அப்ப வயசு கம்மியா பண்ணோம்னா அதுக்கு மாதிரி துணிமணி மாத்தணும்ல, என்கிட்ட அப்படி ஒண்ணுமே இல்லையே சின்னப்புள்ள.
ஆ இப்போ அதுக்காக போய் வாங்கிட்டு வர முடியுமா? அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அத்தை, விடுங்க. அதெல்லாம் வேறு மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி சின்னப்புள்ள.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதான் சிம்ரனுக்கு மருதாணியெல்லாம் போட்டு விட்டுருக்குறாங்க, வேணும்னா நீங்களும் போய் போடுங்க போங்க.
ஓ அப்படியா, சரி சரி. நானுமே ரொம்ப நாளா போடணும் போடணும்னு நினைச்சிட்டே இருக்கிறேன், எனக்கு போடவே முடியல. சரி இன்னைக்காச்சும் நான் போய் போடுறேன். சரி காளிமா, நான் போய் ஏதாவது மைலாஞ்சி வச்சுட்டு வரேன். ஆ சரிங்கம்மா.
பார்த்தீங்களா நீ எங்கள் அத்தைய ஆ எப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்க பாருங்க. இந்த வயசுல மேக்கப் வேணுமாமா, மருதாணி போடணுமாமா?
சரி உடுடி சின்ன பொண்ணு, மாமியாருக்கு மருமகளுக்கு ஒரு வேலையே இல்லை. சரி சரி சாப்பிட்டுட்டு அவன் கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு போய் எட்டி பாரு போ. நான் போய் அந்த நகையெல்லாம் பெட்டு மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன், உங்க அத்தை வந்துட்டாங்கன்ட்டு. சரி அப்ப அதெல்லாம் உள்ளே எடுத்து வச்சிடலாம்ல, அப்ப நம்மளதெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம்ல, அவங்களே போட்டுக்குவாங்கங்கிறியா?
ஆமாம், நீ இப்போ எதுக்கு அதெல்லாம் போட்டுட்டு, அதெல்லாம் அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க. நீங்கள் அதெல்லாம் எடுத்து உள்ளே வைங்க, அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் வேண்டாம் விடுங்க அதெல்லாம்.
சரி சின்ன புள்ள, சரி எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, நான் போய் அதெல்லாம் பார்த்து உள்ள பத்திரமா எடுத்து வச்சுட்டு வரேன். சரி நீ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போய் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் என்னன்னு பாரு போ. அங்க வெளியெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல.
ஆ சரிங்க, நீ பார்க்குறேன் போங்க.
என்ன இந்த பிள்ளைங்க போய் எவ்வளவு நேரம் ஆச்சு? அட மலரே, எங்க போயிட்டு வர? அது ஏக்க கேக்குறீங்க, இந்த புள்ள பூ மாதிரி போய் ரொம்ப நேரமாச்சு, ஆளே வரல, அதான் என்ன பண்ணிட்டு இருக்கிறா என்னன்னு பாக்குறதுக்கு போயிருந்தேன். சரி அதான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஆமா ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு வந்தேன். இந்த சோனி மாயா போய் காலையிலேயே சாப்பிடாம கொள்ளாம போனாலுங்க இப்ப வரைக்கும் வீட்டுக்கே வரல. அதான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு சரி ஒரு எட்டு பார்த்துட்டாச்சும் வரலாம் அப்படின்ட்டு வந்துட்டு இருந்தேன். அப்ப நீ போயிட்டு தான் வரியாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒழுங்க? ஆமாக்கா, இந்த சோனி பூமாரியெல்லாம் இன்னும் மருதாணி போடவே ஆரம்பிக்கலையாமா, இனிமேல் தான் போடணுமாமா. இன்னார் சிம்ரனுக்கு போட்டுட்டு இருந்தாங்களாமா, இனிமேல் தான் இவங்க போடணுமாமா. சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அங்கேயே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ காய் மக்காவும் கொடுத்துருப்பாங்களாட்டு இருக்குது, ஏதோ சாப்பிட்றதுக்கு, அதை சாப்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்களாட்டு இருக்குது. சரி மருதாணி போட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வரோம் அப்படிங்கிறாளுங்க. சரின்னு அப்புறம் நானும் கேட்டுட்டு வந்துட்டேன். சின்ன புள்ள அவங்க மாமியார் எல்லாருமே அங்கதான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி அப்புறம் வந்துட்டேன் நான், நீ என்ன பேசுறதுன்ட்டு. ஓ அப்படியா, சரி இவளுங்களை போறப்பவே சாப்பிட்டுட்டு போங்கடின்னு வந்து சாப்பிட்டுக்கிறோம், சீக்கிரம் வந்துடுறான்ட்டு போனாலுங்க. போய் வாரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகி போச்சு, என்னடா இந்த பிள்ளைங்களவே காணோம். சரி சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை, போய் ஒரு எட்டு பார்த்துட்டாச்சும் வரலான்ட்டு இப்பதான் வீடு பூட்டிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். சரி அப்போ இன்னும் அவங்க வர நேரமாகுமா விட்டுருக்குது. ஆமாக்கா இப்ப எல்லாம் அவங்க வரமாட்டாங்க, அதான் அங்கேயே சாப்பிட்டுட்டாங்களாமா. சரி அப்புறம் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வருவாங்களே என்னமோ. சரி அப்ப நம்ம என்ன பண்றது, சரி வா போட்டுட்டு வரட்டும். அதே நீ நான் போகாட்டி என்ன, சரி நான் அப்படியே வீட்டுக்கே போறேன். ஏக்கா வேலையெல்லாம் முடிஞ்சது இல்ல, பிள்ளைங்க வந்தாதானே நீ ரெடி ஆக முடியும். ஆமா மலர், வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதான் மத்தியான சாப்பாடு ஒன்றும் செய்யல, எல்லாம் காலையிலே சேர்த்திட்டு செஞ்சுட்டேன். இனி வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லை, இனி அதான் கிளம்புறது தான் வேலை. அது என்ன இந்நேரத்துக்கு கிளம்பி என்ன பண்ண போறோம்? அதான் இன்னும் பிள்ளைங்களும் இன்னும் ஒருத்தர் ரெடி ஆகல. நமக்கு என்ன, நானே ஏதோ சும்மா இழுத்து சுத்திட்டு வரக்கு இப்ப இருந்து நேரம் பண்றேமா. எனக்கெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சே நிமிஷம் போதும். சரி வீட்டுக்கு தான் சரி போய் சித்த நேரம் படுக்கிறேன், என்ன பண்றது.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா பேசாம ஒரு மத்தியானம் வரை தோட்டத்துக்காச்சும் போயிட்டு வந்திருப்பேன். சரி விடுக்கா, என்ன பண்றது, நானும் தான் தோட்டத்துக்கு போகலான்னு தான் நினைச்சேன். சரி அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் வேற இவங்க இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. இனி அப்புறம் தோட்டத்துக்கு போயிட்டு வந்து அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதா? சரி அப்புறம் நாளைக்கே நாளான்னைக்கே அதை போய்க்கலாம். அதுக்கப்புறம் போன ஒரு வாரத்தை தோட்டத்தில் எப்படி வேலை இருக்கும். சரி அதனால தான் அப்புறம் எனக்கு ஒரு நாளைக்கு நானும் இருந்துட்டேன். இருந்தது இருந்தா இன்னொன்று ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நானும் போகல. அவருக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். சரி அவர் எப்படி இருந்தாலும் நாலு மணிக்கு மேலே தான் வருவார், அஞ்சு மணிக்கு தான். சரி அதனால அப்புறம் அது வரைக்கும் பசி ஓட்டிருப்பாரான்ட்டு காலையிலே நானும் ஆக்கிட்டேன். ஆக்கி எல்லாம் தூக்கு வலையில போட்டு கொடுத்துட்டேன். சரி மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கோங்கன்ட்டு. சரி வாங்க, ஏதாவது காப்பி போட்டு தர குடிச்சிட்டு அப்புறம் போவீங்களாமா? வாங்க, நானும் தனியாக தான் இருக்கிற வீட்டில், எங்கள் மாமியாரும் இல்லை, அது எங்கே போயிடுச்சு. என்ன மலர் சொல்கிறோம், மாமியார் இல்லையா வீட்டில்? இருந்தாங்களே. இருந்தாங்கக்கா, நேற்று ஏதோ மக ஏதோ ஃபோன் பண்ணாலாமா, போயிருக்குது. நேற்று காலையிலே கிளம்பி போயிருச்சு. இன்னைக்கு வந்துடுறேன்ட்டு தான் போயிருக்குது. ஆனால் பாருங்க வருமா என்னன்னு தெரியல. சரி அப்புறம் இங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்குது, வாங்கத்தா போனது, அதுக்கப்புறம் வேணா போவீங்களாமான்னு. சரிம்மா நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு போச்சு. என்ன பண்ணதோ தெரியல. காலையிலேருந்து ஒரு ஃபோனும் பண்ணல, நேற்று காலையில போனது. ஓ அப்போ அவங்க இல்லையா வீட்டில்? சரி சரி, அப்போ ஏதாவது போன ஜோலி ஏதாவது முடிஞ்சா அதெல்லாம் வந்துருவாங்க. நானும் அப்படிதாக்கா நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் முதலால வந்துடும். சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வந்தாலும் வந்துடும். சரி சாயங்காலம் தானே சொல்லிட்டு மத்தியானம் மேலே கிளம்புனாலும் கிளம்புமே என்னமோ. சரி வாக்கா, வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது காப்பி போட்டு குடிக்கலாம் வாங்க, ஒரே சோம்பலா இருக்குது எனக்கே. சரி வா, சித்த நேரம் படுக்கலாம்னு நினைச்சேன். இந்த படுத்தாலும் தூக்கம் வருதோ இல்லையோ, அந்த பிள்ளைங்க அங்கே இருக்கிறனால மனசெல்லாம் உருக்கு உருக்குன்னே இருக்குது, தூக்கமும் வராது. சரி ஏதோ சித்த நேரம் சும்மா படுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். சரி வா. இதே நம்ம மலரும் நிலா போயிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. ஆமாக்கா இருங்க கூப்பிடுறேன். நிலா, ஏ நிலா. ஆ மலரக்கா, சீத்தக்கா, எங்கடி போயிட்டு இருக்கிறீங்க? நாங்க எங்கக்கா போவோம், இவ்வளோ நேரம் அங்கே சின்ன பிள்ளையோட அண்ணன் வீட்டில் தான் இருந்தா. அவங்க என்னமோ எல்லாம் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்னென்னமோ எல்லாம் கட்டிட்டு. சரி அங்கே என்ன பண்றது, இன்னும் ஒருத்தர் வரலையா? சரி மருதாணியாச்சும் போடலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு கும்பலை காத்துட்டு உட்காந்துட்டு இருக்குது. எங்களுக்கு போறதுக்குள்ள இன்னும் லேட் ஆகும் போல இருக்குது. சரி நம்மளே ஏதாவது அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிச்சு வந்துட்டோம். சரி உங்க வீட்டுக்கு தான் போனால் வீடு பூட்டி கிடந்தது, ஆளே இல்லை, எங்க போனீங்கன்னு தெரியல. சரி இன்னொரு நாள் தோட்டத்துக்கு ஏதாவது போயிட்டீங்களா என்னமோ நினச்சிட்டு சரி மலரக்கா வீட்டுக்காச்சும் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தா பார்த்தா நீங்க இங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறீங்க. நீங்க எங்க போயிட்டு வரீங்க? அதுலடி நாங்க இதான் சோய் மாயா போய் ரொம்ப நேரமாச்சா. சரி என்ன பண்றாங்க என்னன்னு தெரியலன்ட்டு போய் பார்க்க போலான்ட்டு கிளம்புன வீடு பூட்டிட்டு பாதி வழியா வந்து அப்புறம் மலர் பார்த்தேன். அப்புறம் மலர் போயிட்டு வந்தாலாமா, அவங்க அங்கேயே சாப்பிட்டுட்டாங்களாமா. இன்னும் ஏதோ கை காலெல்லாம் இன்னும் வச்சுட்டு இருக்கிறாங்களாமா, அது என்னமோ மெகந்தியா கிகந்தியா அது என்னமோ வச்சுட்டு இருக்கிறாங்களாமா. அப்புறமேல தான் வருவோம் லேட் ஆகும்னு சொன்னாங்களாமா. சரி மறுபடியும் அங்கே போகாட்டி என்ன அப்படின்ட்டு வீட்டுக்கு போறானே. சரி மலர் வாங்க வீட்டுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டான்ட்டு சரி மலர் வீட்டுக்கிட்ட தான் போகலான்ட்டு அப்படியே வந்துட்டு இருந்தா வழியில பார்த்து நீ வந்துட்டு இருக்கிற. ஓஹோ அப்படியா, அங்கதான் போறது வீடு பூட்டி இருந்தீங்களா? நான் கூட வீடு பூட்டி இருக்கிறத பார்த்தா சரி ஏதோ தோட்டத்துக்கு தான் ஏதோ போயிட்டீங்களாக்கும்னு நினைச்சிட்டேன். சரி அவங்க மருதாணி எல்லாம் இன்னும் வச்சுட்டு இருக்கிறாங்க மெகந்தி போட்டுட்டு, அது இன்னும் லேட் ஆக மாட்டேங்குது. அதான் மெகந்தி போடுற கால் கூட வந்திருக்கிறாங்க, எல்லாரும் அவங்க ஒவ்வொருத்தருக்காக போடுவாங்களாட்டு இருக்குது. சரி மாயாதான் இதை போட்டுட்டு இருந்தா, அதுக்கப்புறம் பார்த்தா போட போட அவங்களே வந்துட்டாங்க. சரி இவ்வளோ நல்லா தான் போட்டிருந்தா, அதால ஒரு கைக்கு போட்டாலாட்டு இருக்குது சிம்ரனுக்கு. அப்புறம் வந்து அப்புறம் இன்னொரு கைக்கு என்னமோ அவங்க ஏதோ பார்லர்லயே எங்கேயோ சொல்லி வச்சிருந்தாலாம் இந்த சின்ன புள்ள. அப்புறம் அவங்க அந்த ஆளுங்க வந்துட்டாங்களாட்டு இருக்குது. சரி, எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எல்லாம் லேட் ஆகும் நாங்க. சரி, முதல்ல பிள்ளைங்களை போட்டுட்டோம் அப்படின்ட்டு, சரி அப்படியே அங்கே உட்காராட்டி என்னவோ அப்படின்ட்டு அப்படியே வந்துட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். சரி வாடி, எங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அழகி வாமா, வா, காப்பி போட்டு தர குடிப்பீங்களாமா? வாங்க. சரி வாங்க, நானே அங்கே தான் போகலான்ட்டு இருந்தேன், உங்க வீட்டுக்கு தான். சரி வாங்க, நல்லா சூடாக ஒரு காஃபி போட்டு கொடுங்க, குடிக்கலாம். நானும் நாங்கள் காலையிலேருந்து நடந்து நடந்து எனக்கே அஹ், காலெல்லாம் வலிக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.